அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 25/10/2025, அக்டோபர் மாதம் 25ஆம் தேதி, விசுவாவசு வருடம் தமிழ் மாதம் ஐப்பசி 8ஆம் நாள், இன்று சனிக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் சொல்வன்மை, குறள் 642. ஆக்கமும் கேடும் அதனால் வருதலால் காத்தோம்பல் சொல்லின்கண் சோர்வு. தெளிவுரை: ஆக்கமும் துன்பமும் சொல்லுகின்ற சொல்லினால் வருவதால் ஒருவன் தன்னுடைய சொல்லில் தவறு நேராமல் காத்து கொள்ள வேண்டும். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: கடகத்தில் குரு விளிம்பில், சிம்மத்தில் கேது, கன்னியில் சுக்கிரன், துலாமில் விளிம்பு செவ்வாய், அதோடு கூட சூரியன், விருச்சிகத்தில் சந்திரன், அதோடு கூட விளிம்பு புதன், கும்பத்தில் ராகு, சனி மீனத்தில் விளிம்பாகவும் வக்ரமாகவும். கிரக நிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று உங்களுக்கு நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும். இடமாற்றம் ஏற்படும். வேலை, கல்வி அல்லது தனிப்பட்ட காரணங்களுக்காக ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு மாறிச் செல்வீர்கள் என்று. நிம்மதிக்கான பயணங்களும் சென்று வருவீர்கள். புதிய தொடர்புகள் உண்டாகும். தொழில் அல்லது வியாபாரம் தொடர்பான புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். இது நன்மை பயக்கும். பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும் என்று அசையா சொத்துக்களும் வந்து சேரும். கல்வியில் புதிய வெற்றிகள் கிடைக்கும். கல்வி தொடர்பாக வெளியூரில் இன்று தங்க நேரும். தொழில் முன்னேற்றம் உண்டாகும். தற்போதைய வேலையில் அதிக பொறுப்புகளை ஏற்றுக்கொள்வது முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். ஆனாலும் பணியிடங்களில் தொல்லைகள் ஏற்படத்தான் செய்யும். கவனம் இருக்கட்டும். சிலருக்கு வேலையில் நீங்கள் எதிர்பார்த்தபடியான பணி உயர்வு, வேண்டியபடியான இடமாற்றம் உண்டாகும். உணர்ச்சி பூர்வமான உயர்வாக உணர்வை தரும் காதல் எண்ணம் இன்று அதிகமாகும். உங்கள் மனதில் அந்த நபரின் எண்ணங்கள் ஓடிக்கொண்டே இருக்கும். பெற்றோர்கள் சதா சண்டை சச்சரவு போட்டுக்கொள்ள கடைசியில் இருவரும் பிரிந்து போவது என்ற முடிவுக்கு தயாராக என்னை பாட்டி வீட்டில் விட்டு விடுவார்கள் போல் தெரிகிறது. இப்படியாகத்தான் நிறைய குழந்தைகளின் குழப்பமும் சூழலும் இப்படித்தான் இன்று. சுரேஷ், அண்ணாதுரை, தயாநிதி, சரோஜா, கமலினி இந்த மாதிரி பெயர் கொண்டவர்கள் சிலருக்கு அரசு டீச்சர் வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு வேலை கிடைக்கும் காலம் இது. திருமணத்திற்கு பெண் பார்த்து பார்த்து சலித்து போனவர்களுக்கு இப்பொழுது பாருங்கள், சிரமம் இல்லாமலேயே பெண் கிடைக்கும் கோச்சாரம் அப்படித்தான். வராது என்றிருந்த வியாபார கடன், கடன் வாங்கியவர் அவராகவே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தருகிறேன் என்று பேசித்தர ஆரம்பிப்பார். அது 2 மாதங்களில் வந்துவிடும்.
வெளிநாட்டில் வேலை கிடைத்துமே விசா வருவதில் இருக்கும் பிரச்சனையால் போக முடியாமல் இருந்ததுதான் இன்று விசா கைக்கு வர இனி கிளம்ப வேண்டியதுதான் உங்களின் வேலை. இன்று வீடு வாங்கும் சிலரின் வீடு போலீஸ் ஸ்டேஷன், தீயணைப்புத்துறை குவார்ட்டர்ஸ், மின்சார அலுவலகம் இப்படியாக பக்கத்தில் அமையும். இன்று உடல் நலத்தை பொறுத்தவரையில் இடதுகாது பிரச்சனை, தோல் நோய்கள், ENT பிரச்சனை, மறதி, தோள்பட்டை தொடர்பான வேதனை இப்படியாக ஏற்படும். இன்று நீங்கள் வீட்டு உபயோகப் பொருட்கள் கடை, கொரியர், நூலகம், பத்திரிகை அலுவலகம், ஜோதிடர் அலுவலகம், மறைவான பகுதிகள், பூங்கா, கடைவீதி இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று ராஜேஷ், மீனாட்சி சுந்தரம், முனிராஜ், துரைசாமி, காசிநாத், சபரிநாதன் இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் முருங்கை, கத்தரிக்காய், பீர்க்கங்காய், வெள்ளரிக்காய், நெல்லிக்காய், துவரை இப்படியாக சேர்த்துக் கொள்வீர்கள். இன்று சிவப்பு, ப்ளூ மற்றும் மஞ்சள் நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.